கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்துல உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சுகமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் யாத்திராகமம் 1வது அதிகாரம் 21வது வசனம். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். இன்றைய தினத்துல நம்ம பார்க்க இருக்கிற வசனம், மோசே பிறக்கறதுக்கு முன்பாக பார்வோன் என்ன கட்டளையிடுகிறான்னா, எந்த பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளை உயிரோட வைக்கக்கூடாது, அவங்களெல்லாம் கொன்னு போடணும், பிறக்கும் போதே கொன்னு போடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண் பிள்ளைகளை கொல்லாதபடி இந்த மருத்துவச்சிகள் என்ன பண்றாங்க, காப்பாற்றுறாங்க. அதுக்கு பதிலா பார்வோன் ஏன் நீங்க இப்படி காப்பாற்றுறீங்கன்னு கேட்கும் பொழுது அவனிடத்துல இல்ல எபிரேய ஸ்திரீகளை பார்க்கிலும் இஸ்ரேல் ஸ்திரீகள் மிகவும் பலன் உள்ளவர்கள், அதனால சீக்கிரமா குழந்தை பெற்றுறாங்க, அவங்க நம்மள மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி அந்த குழந்தைகளை காப்பாற்றுகிற ஒரு முக்கியமான பொறுப்பான பணியில் அவர்கள் செயல்பட்டதை பார்க்கிறோம். மருத்துவச்சிகள் அவர் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்தவர்களாக இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி கீழ்ப்படிந்ததின் விளைவாக, கர்த்தருக்கு பயந்து நடந்ததின் விளைவாக ஆண்டவர் என்ன பண்ணார், அவர்கள் குடும்பத்தை தழைக்கும்படி செய்தார் என்று பார்க்கிறோம். இன்று நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நம்ம நினைத்து பார்க்கணும். ஆண்டவருக்கு பிரியமுள்ள காரியங்களை நாம் செய்கிறோமா? ஆண்டவருக்கு பிரயோஜனமான காரியங்களை செய்கிறோமா? ஆண்டவருக்கு உதவியான காரியங்களை நம்ம செய்கிறோமா என்பதை என்ன பண்ணணும், ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் நம்மால் என்ன பண்ண முடியும், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமா, அவருக்கு பிரியமான வழிகளில் நடக்கிறோமா என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அந்த வழியில நீங்க நடக்கும் பொழுது ஆண்டவர் உங்களையும் தழைக்கும்படி செய்வார், ஆண்டவர் உங்களையும் வளர்ந்து பெருகும்படி செய்வார் என்று பார்க்கிறோம். நீங்களும் அந்த என்ன பண்ணணும், மருத்துவச்சிகள் எப்படி தேவனுக்கு பயந்து நடந்தார்களோ உங்களுடைய வாழ்க்கையில தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களாய் மாறும் பொழுது உங்களை நிச்சயமே ஆண்டவர் செழிப்படைய செய்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்று பார்க்கிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே அப்பா, அன்று மருத்துவச்சிகள் எப்படி தேவனுக்கு பயந்து அப்பா நீதியுள்ள காரியங்களை செய்தார்களோ அதே போல அப்பா நாங்களும் உமக்கு பயந்து நீதியுள்ள காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்கிறவர்களாய், எல்லாவற்றிலும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய், உம்முடைய அப்பா தகப்பன் உம்முடைய ஊழியத்திற்கு அப்பா தகப்பன் அப்பா உண்மை உத்தமமாய் செயல்படுகிறவர்களாய் அப்பா, இன்னும் கூட அப்பா எங்களுடைய பர்சனல் வாழ்க்கையில உண்மை உத்தமமாய் செயல்படுகிறவர்களாய் எங்களை மாற்றுங்க அப்பா. நாங்களும் தழைக்கும்படி செய்யும்படியா என் தேவனை கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறோம். கர்த்தர் இரக்கம் பாராட்டுங்க, கிருபை பாராட்டுங்கப்பா. தகப்பனே, உம்முடைய திருக்கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே.